திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலத்திற்குட்பட்ட இருபத்தாறாவது வார்டு கம்பு கடை தெரு மற்றும் மேட்டு தெருவை இணைக்கும் பிரதான சாலையில் புதிதாக சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி இன்று நடைபெற்றது. இருபத்தாறாவது வார்டு கவுன்சிலரும் மத்திய மாவட்ட திமுக மகளிர் அணி அமைப்பாளருமான பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியன் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளர் பொன்னையா பாண்டியன், இளைஞரணி விஸ்வநாதன், திமுக பிரதிநிதிகள் சங்கரன், லட்சுமணன், கொடிவேல் ராஜா, சின்னத்துரை, முத்துராமலிங்கம், ராஜேந்திரன், ஒப்பந்தக்காரர் மோகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வச்சுட்டு இப்படி பாருங்க லைட்டாக இங்கே இங்கே பாருங்க. அண்ணா வைங்க.
ஆ ஓகே.
சரி, எல்லாம் எல்லாத்தையும் தொட்டு எல்லாத்தையும் தொட்டு வாங்க. எல்லாம் தொட்டு நீங்க தொட்டு கொடுத்தலா?
ஓகேண்ணா.
ஹலோ தம்பி, கல்வெட்டு கிட்ட ரேம்பு போட்டிருக்கீங்களா? ஆமா, கல்வெட்டு கீழே ரேம்பு போட்டுங்களா? திருநெல்வேலி ரோட்ல கிராக் ஆகி உடஞ்சிட்டு. ஆமா, ஃபுல்லாக உடஞ்சிட்டு தான் போடணும். வேற ஜாயிண்ட் எல்லாம் விட்டு போட முடியாது. நீங்க என்ன செய்ய?